அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. பாபு சலாத்தில் முசாஃபிர், முசாஃபிர்களுடைய தொழுகை, பயணத் தொழுகையை பற்றிய பாடம். ஷாஃபி மதுஹபுடைய மிக பிரபல்யமான ஒரு புத்தகம் அல் பயான், ஃபிக்குஹு அல் பயான் என்னும் இந்த கிதாப் என்பது மிக பிரபல்யமான ஒரு கிதாபாக இருக்கிறது. அல் இம்ரானி ரஹிமவுல்லா அவர்கள் இதை தொகுத்திருக்கிறார்கள். இந்த கிதாபில் பயணத் தொழுகையுடைய சட்டங்கள் என்ன என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கவிருக்கிறோம். யஜூசு கஸ்ரு சலாத்தி ஃபி சஃபரி ஃபில ஹவுஃபி ஒல் அம்னி, அதாவது பயணத்தின் பொழுது அது அச்சநிலை பயணமாக இருந்தாலும் சரி, அமைதியான சாந்தமான பயணமாக இருந்தாலும் சரி, பயணத்திலே கசுறு செய்து தொழுவது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒல் அசுலுஃபி ஜவாசில் கிதாபு வசுன்னத்து ஒல் இஜ்மா, மேலும் இதற்கு ஆதாரமாக திருக்குரானும் நபி வழி சுன்னாவும் மேலும் மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த இஜ்மாவும் இருக்கிறது. அம்மல் கிதாபு ஃபகவுலுஹு தஆலா, திருக்குரானிலே கஸ்ரு தொழுகைக்கான ஆதாரம் என்பது 4வது அத்தியாயத்துடைய 101வது வசனம். وَإِذَا ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَن تَقْصُرُوا مِنَ الصَّلَاةِ إِنْ خِفْتُمْ أَن يَفْتِنَكُمُ الَّذِينَ كَفَرُوا. நீங்கள் பூமியிலே பயணம் செய்து ஜிஹாதுக்காக செல்வீர்களே ஆனால் அப்பொழுது காஃபிர்கள் உங்கள் மீது பாய்ந்து உங்களை தாக்குவார்கள் என்று நீங்கள் அஞ்சுவீர்களே ஆனால் தொழுகையை நீங்கள் சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான். ஆக ஜிஹாதுக்காக நீங்கள் செல்லுகின்ற சமயத்திலே எதிரிகள் உங்களை தாக்குவார்கள் என்ற அச்சம் இருக்குமே ஆனால் நீங்கள் தொழுகையில சுருக்கி தொழுது கொள்ளலாம் என்று அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான். ஹதீஸ் சுன்னாவிலே உள்ள ஆதாரத்தை பார்ப்போம். ஃபருவிய அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம கஸர ஃபி அஸ்ஃபாரிஹி ஹாஜன் வ காசியன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக சென்ற பொழுதும் சரி, போருக்காக சென்ற பொழுதும் சரி, அவர்கள் தொழுகையை சுருக்கி தொழுதிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை இமாம் இப்னு மாஜா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் இப்னு உமர் வழியாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. ருபியான யாலா இப்னு உமையா, யாலா இப்னு உமையா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னஹு கால குல்து லி உமர் இப்னு அல் ஹத்தாப் கால அல்லாஹு தஆலா, நான் உமர் இப்னு அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கூறினேன், அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் பூமியிலே ஜிஹாதுக்காக பயணம் செய்தால் அப்பொழுது எதிரிகள் காஃபிர்கள் உங்களை தாக்குவார்கள் என்று அச்சம் இருக்குமே ஆனால் நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் எந்த குற்றமும் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறானே. ஒக்கது அமினன் நாசு, இப்பொழுது தான் இஸ்லாமிய உம்மத்து மேலோங்கிருச்சு, ஃபத்தே மக்காவெல்லாம் வெற்றி கொண்டு முடிந்த பிறகு அரபு நாடுகளில் போரே இல்லையே, முஸ்லீம்கள் நிம்மதி அமைதியாக வாழுகிறார்களே, இனி அச்சம் என்பது இல்லையே, அப்போ இன்னும் ஏன் சுருக்கி தொழணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஃபகால உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அஜிபுத்து மிம்மா அஜிபுத்த மின்ஹு, நீ எப்படி இந்த விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறாயோ அதே போன்று நானும் ஆச்சரியப்பட்டேன். ஃபசஅல்து ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி கேட்கவும் செய்தேன். ஃபகால சதகத்துன் சதகத்துன் தசத்தகல்லாஹு பிஹா அலைக்கும் ஃபக்பலு சதகத்தஹு.
அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சதகா, அன்பளிப்பாக இருக்கிறது. எனவே இந்த அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆக போர் இல்லாத சமயத்திலும் அச்சம் இல்லாத சமயத்திலும் நீங்கள் பயணத்தின் பொழுது கசரு செய்து கொள்வது என்பது அது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அன்பளிப்பாக, சதகாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் அமைதியான சூழலிலும் பயணத்திலே நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் கசரு செய்து தொழுது கொள்ளலாம். ஆகவே அல்லாஹ்வுடைய இந்த அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அபூதாவூத் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, திர்மிதி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படியாக நிறைய கிதாபுகளில் இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கு. அதுக்கடுத்ததாக வ அம்மல் இஜ்மாவு ஃபைனல் உம்மத்த அஜ்மாஅத் அலா ஜவாஸ் கஸ்ரி ஸலாத்தி ஃபி சஃபரி. அதே போன்று இந்த உம்மத்துடைய இஜ்மா, அதாவது மார்க்க அறிஞர்கள் பயணத்தின் பொழுது தொழுகை சுருக்கி தொழலாம் என்பதிலே ஏகோபித்த இஜ்மாவாக இருக்கிறார்கள். ஆக குர்ஆன், சுன்னா, இஜ்மா மூன்றும் தொழுகை பயணத்தின் பொழுது சுருக்கி தொழலாம் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அடுத்ததாக இதா சபத்த ஹாதா ஃபைன்னமா யஜூசு கஸ்ரு துஹ்ரி வல் ஆஸ்ரி வல் இஷா. இந்த ஆதாரங்கள் உறுதியாகும் பட்சத்தில் லுஹர், அசர், இஷா ஆகிய இந்த மூன்று வக்து தொழுகைகளை சுருக்கி தொழுது கொள்ளலாம். ஃபம்ம சுபுஹு வல் மக்ரிபு ஃபலா யஜூசு கசுருஹுமா. ஆனால் சுபுஹு தொழுகையும் மக்ரிபு தொழுகையும் கசர் செய்து தொழுக அனுமதி கிடையாது. லி அன்னஹுலம் யுருவ, ஏனென்றால் அது சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் அறிவிக்கப்படவில்லை. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கசரஹுமா. ஆக சுபுஹு தொழுகையும் மக்ரிப் தொழுகையும் நபி அவர்கள் சுருக்கி தொழுதார்கள் என்பதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. வ கசர சாயிர சலவாத்தில் உஹ்ரா. இந்த சுபுஹு மகரிப் அல்லாத மற்ற மூன்று வக்து தொழுகைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கி தொழுதிருக்கிறார்கள். ஒலி அன்னல் உம்மத் அஜ்மாத் அலா தாலிக ஐதன். அதே போன்று மார்க்க அறிஞர்கள் இந்த உம்மத் இந்த மூன்று தொழுகைகளை மட்டும்தான் சுருக்கி தொழ வேண்டும், துஹர், அசர், இஷா ஆகிய மூன்று தொழுகைகளை மட்டும்தான் சுருக்கி தொழ வேண்டும் என்பதிலே யோகபித்த இஜ்மாவிலே இருக்கிறார்கள். ஒரு ருவியான ஆயிஷா, அன்னை ஆயிஷா அவர்கள் வழியாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அன்னஹா காலத் ஃபுரிதத்தி ஸலாத்து ரக்காத்தைன் ரக்காத்தைன் இல்லல் மக்ரிப வ சுபஹ வகான இதா சாஃபர. அதாவது பயணத்தின் பொழுது தொழுகை இரண்டு இரண்டு ரக்காயத்தாக கடமையாக்கப்பட்டது, மகரிப்பு மற்றும் சுபுகுவை தவிர என்பதாக அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க. வ யஜூசு கசுர ஸலாத்தி ஃபி சஃபரி ஃபில் பஹரி கமா யஜூசு ஃபி சஃபரி ஃபில் பர்ரி. எப்படி நாம் தரையிலே பயணம் செய்து செல்லும் பொழுது தொழுகை சுருக்கி தொழுகிறோமோ அதே போன்று கடலிலே பயணம் செய்யும் பொழுதும் தொழுகையை சுருக்கி தொழுது கொள்ளலாம். ஆக அது கடல் பயணமாக இருந்தாலும் தொழுகையை கசர் செய்வதற்கு அனுமதி உள்ளது. அன்வாவு சஃபர், பயணங்களுடைய வகைகள். இப்போது வந்து பயணத்தில் பல வகைகள் இருக்குது. சிலர் நன்மைக்காக பயணம் செய்வாங்க, சில பேர் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போவாங்க, சில பேர் வந்து மற்ற காரியங்களுக்காக வியாபாரத்துக்காக போவாங்க. இப்படியாக எந்தெந்த பயணத்துக்கு நாம் வந்து கசர் பண்ணலாம், எந்தெந்த பயணத்துக்கு பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றியும் வந்து மார்க்க அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது வல்ல அஸ்ஃபாரு அலா அர்பாத்தி அதுருபின், அந்த பயணத்தை வந்து நாலாக பிரிக்கிறாங்க. நான்கு வகையான பயணங்களாக பிரிக்கிறார்கள். வாஜிபின் வ மஹ்தூரின் வ தாஅத்தின் வ முபாஹின். முதலாவது வாஜிபான பயணம். வாஜிபான பயணம் என்றால் கடமையான, அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கி செய் என்று சொல்லிய மார்க்க கடமையை கொண்டு செய்யக்கூடிய ஒரு பயணம். இரண்டாவது வ மஹ்தூரின். வ மஹ்தூரின் அப்படின்னு என்றால் தடை செய்யப்பட்ட பயணம். வ தாஅத்தின் கட்டுப்பட்ட பயணம், அதாவது நன்மையை நாடி செல்லக்கூடிய பயணங்கள். வ முபாஹின் அனுமதிக்கப்பட்ட, பொதுவாக அனுமதியான பயணங்கள். இந்த நான்கு பயணங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஃபஅம்மல் வாஜிபு, வாஜிபான பயணங்கள், கடமையான பயணம் என்றால் என்னவென்றால் ஃபஹுவ சஃபருல் ஹஜ்ஜி வல் உம்ரதி லில் வாஜிபைனி வல் ஜிஹாது ஃபி சபீலில்லா. ஹஜ்ஜுக்காகவும் உம்ராவுக்காகவும் ஜிஹாதுக்காகவும் செல்வது. ஆக இந்த மூன்று காரியங்களுக்காக செல்வது இருக்கிறது, அது மார்க்கம் கடமையாக்கிய பயணமாக இருப்பதினால் அந்த பயணங்களிலே தொழுகையை நீங்கள் சுருக்கி தொழுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. வல் ஹிஜ்ரத்து மின் தார் ஷிர்கிலா தாரில் இஸ்லாம். அதை போன்று ஹிஜ்ரத் செய்து செல்வது, குஃப்ரான ஒரு பூமியிலிருந்து இஸ்லாமிய பூமி நோக்கி பயணம் செல்கிறார்களே அவர்களும் அதுவும் வந்து ஒரு வாஜிபான பயணம். ஃபஹதா யஜூசு தரஹுசு ஃபிஹி பி ருஹசி சஃபரி பிலா ஹிலாஃபின் பைன அஹ்லில் இல்மி. ஆக இந்த வாஜிபான பயணத்தில் உம்ராவுக்காக, ஹஜ்ஜுக்காக, ஜிஹாதுக்காக, ஹிஜ்ரத் ஆகிய இந்த நான்கு காரியங்களுக்காக தொழுகையை ஒரு சுருக்கி தொழுகிறார் என்றால் அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. இதிலே மார்க்க அறிஞர்கள் மத்தியிலே கருத்து முரண்பாடே கிடையாது. இரண்டாவது தடை செய்யப்பட்ட பயணம். இப்போ அம்ம சஃபருல் மஹ்தூர் ஃபஹுவா யுசாஃபிர் லி கத்திய தரீக்கி அவ் லி கத்திலி நஃப்ஸின் பி கைரி ஹக்கின் அவ் லி யஸ்னிய பி இம்ராத்தின் ஒமா அஷ்பஹ தாலிக. அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு பாவமான காரியத்தை செய்வதற்காக ஒருவர் வந்து பயணித்து செல்வது. உதாரணத்திற்கு கொள்ளை அடிக்கிறதுக்காக ஒருத்தர் போகிறாரு, ஊர் விட்டு ஊர் போய் கொள்ளை அடிக்க போகிறாரு, அல்லது யாரையாச்சும் அநியாயமாக கொலை செய்ய போகிறாரு, அல்லது விபச்சாரத்துக்காக கிளம்பி விபச்சாரம் செய்ய கிளம்பி போகிறாரு. இதை போன்ற பாவமான காரியங்களை, ஹராமான காரியங்களை செய்வதற்காக ஒருவர் புறப்பட்டு செல்லுகிறார் என்றால் இத்தகைய காரியங்களுக்காக சஃபர் செய்வது, அதாவது கசர் செய்வது, இத்தகைய பாவமான பயணங்களுக்காக ஒருவர் பயணித்து செல்கிறார் என்றால் இந்த பயணத்தில் கசர் செய்வது அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதை இமாம் ஷாஃபி மதுஹபுடைய கருத்தாக இருக்கிறது. இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் யஜூசு லஹு ஐ யதரஹஸ பி ஜமீ ருஹசி ஹத்தா கால லஹு ஹரஜ மஅல் ஹாஜில் யஸ்ரிகஹும். அதாவது இமாம் அபு ஹனீஃபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான பாவமான பயணத்துக்கு ஒருத்தர் புறப்பட்டு போனாலும் அவருக்கு கசர் அனுமதிக்கப்பட்டது தான். ஏன்னா அது பயணம் என்ற பொதுவான அடிப்படையில் வந்து விடுகின்ற காரணத்தால் அவருக்கு கசர் அனுமதிக்கப்பட்டது ஆகிறது. எந்த அளவுக்குன்னா ஹாஜிகளோடு புறப்பட்டு அவங்களோட பொருளை திருடுறதுக்காக ஒருத்தர் போனாலும் அவர் கசர் செய்யலாம். ஒலம் என்வி ஹாஜன் ஒலா உம்ரத்தன், அவர் ஹஜ்ஜு நியத்து பண்ணலைனாலும் சரி, உம்ரா நியத்து பண்ணலனாலும் சரி, அவர் வந்து திருட போயிருந்தா கூட சரி, அந்த பயணத்தில் இருந்தால் அவர் வந்து கசர் செய்யலாம் என்பதை வந்து இமாம் அபு ஹனீஃபா சொல்கிறாங்க. அஸ்ஸௌரி வல் அவுசாயி வல் முசனி ஆகியோரும் வந்து இந்த கருத்தை வந்து சொல்வதா வந்து கூறப்படுகிறது. ஆனால் இமாம் ஷாஃபி மஸ்ஹபுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, தலீலுனா கவுலுஹு தஆலா ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து ஃபமன் துர்ர ஃபி மஹ்மசத்தின் கைர முத்தஜானிஃபில் இஸ்மின். அதாவது 5வது அத்தியாயத்தோட 3வது வசனம், உங்கள் மீது எதுவெல்லாம் ஹராமாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான் பார்த்தீங்களா, அந்த வசனத்தை ஓதி காட்டிட்டு சொல்கிறாங்க, உங்கள் மீது வந்து ரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவற்றுக்காக அறுக்கப்பட்டது போன்ற விஷயங்கள் அல்லாஹ் ஹராம்னு சொல்லிட்டு அல்லாஹ் கடைசி அந்த வசனத்தை சொல்கிறான், எவர் பசியின் கொடுமையினாலும் மேலும் பாவம் செய்யக்கூடிய நோக்கம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யுமாறு கட்டாயப்படுத்தப்பட்டால் அது வந்து குற்றமாகாது அப்படின்னு அந்த வசனத்திலும், இன்னொரு வசனம் பக்கராவில் 173வது வசனம், ஃபமனு துர்ர கைர பாகி வல ஆதின், எவர் வந்து வரம்பு மீற வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணம் இல்லாமல், பாவம் செய்ய வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் கட்டாயப்படுத்தப்படுகிறாரோ அவர் வந்து பன்றியின் இறைச்சி ரத்தத்தை வந்து புசிப்பதில் குற்றம் இல்லை. ஆக வேறு வழி இல்லை, பசி கொடுமை, வேற உணவே கிடைக்கல, சாப்பிடலாம் செத்து போயிடும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால், அங்கே ஹராமான உணவு தான் இருக்குன்னு சொன்னால் அவர் அதை சாப்பிடலாம். ஆனால் அவர் உள்ளத்தால் அதை வெறுத்து வேறு வழி இல்லாமல் அவர் சாப்பிட்டாருன்னா குற்றம் இல்லை நல்லா சொல்லக்கூடிய இந்த வசனத்தை வைத்து, ஆக எந்த ஒரு சூழலில் ஒரு மூமின் பாவம் செய்ய அவனுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வேறு வழியே இல்லாமல் பசியின் கொடுமையின் காரணத்தினாலும் வேறு வழியே இல்லாத ஒரு காரணத்தினால தான் இந்த ஹராமான உணவை அல்லாஹ் வந்து புசிக்க அனுமதி கொடுக்கும் பொழுது, இப்படியா கொள்ளை அடிக்க போகிறதுக்கு, அடுத்தவனை கொல்ல போகிறதுக்கு இதெல்லாம் வந்து கட்டாயத்தில் கொண்டு வர முடியாது. ஆக இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கசர் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்றத இந்த வசனத்தை அடிப்படையாக வச்சு ஷாஃபி மஸ்ஹபில் மறுக்கிறாங்க. ஆகவே இப்படியான பாவமான காரியங்களுக்காக ஒருவர் செல்வாரேயானால் அவருக்கு கசரு செய்ய அனுமதி இல்லை. மூன்றாவது, அம்ம சஃபரு தாஅதி, அதாவது நன்மையான காரியங்களை நாடி செல்லக்கூடிய பயணங்கள். ஃபஹுவ சஃபருல் ஜியாரத்தில் வாலிதைனி வ சஃபருல் ஹஜ்ஜி தத்தவுஇ, அதாவது பெற்றோர்களை வந்து பார்ப்பதற்காக, தாய் தந்தையை பார்ப்பதற்காக நன்மை நாடி செல்லக்கூடிய பயணம். அதே போன்று உபரியான ஹஜ்ஜு உம்ராக்களை வந்து செய்வதற்காக செல்வது. ஆக இதை போன்ற நன்மையான காரியங்களுக்காக செய்யக்கூடிய பயணம் என்பது நன்மை நாடி செய்யக்கூடிய பயணம். இது சஃபரு தாஅத்துன்னு சொல்லப்படும். இதற்கு அனுமதி உண்டு. ஓ அம்மல் முபாஹு, பொதுவாக அனுமதிக்கப்பட்ட பயணம் என்ன? ஃபஹு ஐயுசாஃபிர் அலி நுசுஹத்தின் அவ திஜாரத்தின். உதாரணத்துக்கு ஒரு ஏரியாலேருந்து ஒரு ஏரியாவுக்கு வீடு காலி பண்ணி போகிறாரு, சென்னையிலேருந்து ஒருத்தர் மதுரைக்கு வீடு காலி பண்ணி போகிறாரு, அல்லது இந்தியாவிலேருந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அனுமதி உண்டு, அவர் வந்து கசர் பண்ணலாம். அதே போன்று வியாபாரத்துக்காக ஒருத்தர் புறப்பட்டு போகிறாருன்னா அவர் வந்து கசர் பண்ணலாம். ஆக இதுவெல்லாம் வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட பொதுவான விஷயங்கள். இப்போ பிஹிகால் அக்சர் இல்மி, இவ்வாறு தான் பெரும்பான்மையான மார்க்காஞ்சிகள் சொல்கிறாங்க. ஆக 4 விஷயங்களிலே 3 காரியங்களுக்கு மட்டும்தான் கசுர அனுமதி. அந்த 3 காரியம் என்பது கடமையான காரியங்களுக்காக செல்லக்கூடிய பயணம். அது வந்து ஹஜ்ஜு, உம்ரா, ஜிஹாதுக்காக செல்வது, ஹிஜ்ரத்துக்காக செல்வது.
இரண்டாவது தாத், கட்டுப்பட்டு நன்மையான காரியங்களுக்காக செல்லுவது, பெற்றோரை ஜியாரத் பண்ண போகிறது, உபரியான வணக்கங்களை செய்வதற்காக செல்லுவது. மூன்றாவது வியாபாரத்திற்காகவோ அல்லது வேறு ஏரியா விட்டு இன்னொரு ஏரியா இமிக்ரேஷன் பண்ணி போகிறது, ஷிஃப்ட் ஆகி போகிறது, இந்த மாதிரியான காரியங்களுக்காக வியாபாரத்துக்காக நம்ம செல்லுகின்ற பயணத்தில் வந்து தொழுகை வந்து கசர் செஞ்சுக்கலாம். ஆனால் பாவமான காரியங்களுக்காக செல்லும் பொழுது கசர் செய்யக்கூடாது அப்படின்றது வந்து ஷாஃபி மதுஹபுடைய கருத்தாக இருக்கிறது. தலீல் மா ருவி அன் இப்னி அப்பாஸ் அன்னஹு கால ஃபரதல்லாஹு ஸலாத் அலா லிசானி நபியிக்கும் ஃபி சஃபரி ரக்அத்தைனி வ ஃபில் ஹதரி அர்பான். அதே போன்று வந்து சஃபரில் பயணத்தில் வந்து தொழுகை வந்து அது எந்த பயணமாக இருந்தாலும், மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட எந்த பயணம், அது ஜிஹாதாக இருக்கட்டும், ஜிஹாத் அல்லாத பயணமாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், அல்லது வியாபாரத்துக்காக இருக்கட்டும், அல்லது பெற்றோரை சந்திக்க செல்வதாக இருக்கட்டும், அல்லது நன்மை நாடி செல்லக்கூடிய பயணமாக இருக்கட்டும், எந்த பயணமாக இருந்தாலும் ஹராம் கலக்காத ஒரு பயணமாக அது இருக்குமே ஆனால் பொதுவாக பயணம் என்று வந்துவிட்டால் அந்த பயணத்தில் கசர் செய்வது அனுமதி என்பதை ஷாஃபி மதுஹபில் சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக ஃபரதல்லாஹு ஸலாத்த அலா லிசான் நபியக்கும் ஃபி சஃபரி ரக்அத்தைனி, அதாவது உங்களுடைய நபியுடைய நாவின் மீது அல்லாஹு தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். எப்படி என்றால் பயணத்திலே நீங்கள் இருப்பீர்களானால் 2 ரக்காயத்துகளாகவும், நீங்கள் உள்ளூரிலே இருப்பீர்களானால் 4 ரக்காயத்துகளாக முழுமைப்படுத்தி தொழ வேண்டும் என்று இமாம் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு வழியாக வரக்கூடிய ரிவாயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த ரிவாயத்து வந்து அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக இந்த இடத்துல வந்து பிரிக்கலை, இந்த பயணத்தில் தான் நீங்கள் கசர் பண்ணணும், அந்த பயணத்தில் தான் கசர் பண்ணணும்னு பிரிக்கப்படாத காரணத்தால் பொதுவாக அனுமதிக்கப்பட்ட எந்த பயணமாக இருந்தாலும் அதில் கசர் செய்யலாம் என்பதை இந்த ஹதீஸுடைய வாஹிரான வெளிப்படையான கருத்தை கொண்டு இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லாவுடைய மதுஹபில் இதை கூடும் என்று சொல்லுகிறார்கள். வலம் யுஃபர்ரிக் பைனல் முபாஹி வல் வாஜிபி வலி அன்ன குல்ல ருக்ஸத்தின் தஅல்லகத் பிஸஃபரில் வாஜிபி தஅல்லகத் பித்தாஅத்தி வல் முபாஹி. வாஜிபான அதாவது ஹஜ்ஜு, உம்ரா, ஜிஹாது, ஹிஜ்ரத்துக்காக செய்யக்கூடிய பயணத்திலே எப்படி கசர் செய்ய அனுமதியோ அதே போன்றுதான் நன்மை நாடி செல்லக்கூடிய பயணத்திற்கும் சரி, பொதுவான வியாபாரத்திற்காக போன்ற விஷயத்திற்காக செல்லக்கூடிய பயணத்திற்கும் சரி அந்த அனுமதி பொருந்தும் என்பதாக சொல்கிறாங்க. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை தெளிவாக விளங்கி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்பொழிவானாக. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.